புதுதில்லியில் வசிக்கும் பொதுமக்களுக்கான நலத்திட்டங்கள் நிறுத்தப்படாது என பிரதமர் narendramodi உறுதியளித்துள்ளார். தில்லி சட்டப்பேரவை தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளையுடன் நிறைவு பெறுவதை அடுத்து அரசியல் கட்சிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளன. இந்நிலையில் ஆர்கேபுரம் பகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர், ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் வீட்டு வேலை செய்பவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை காப்பீடு வழங்க நலவாரியம் அமைக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். குழந்தைகளின் பள்ளி கட்டணத்தை செலுத்த பாஜக அரசு உதவும் என்றும் அவர் தெரிவித்தார். மக்கள் மருந்தகங்கள் மூலம் ஏற்கனவே எண்பது சதவீத தள்ளுபடி விலையில் மருந்துகள் விற்கப்படுவதாகவும், தற்போதைய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளபடி புற்றுநோய் உள்ளிட்ட உயிர்கொல்லி நோய்களுக்கான முப்பதுக்கும் மேற்பட்ட நோய் தடுப்பு மருந்துகள் மலிவு விலையில் விற்பனை செய்யப்படும் என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். கடந்த ஜனவரி மாதம் ஜிஎஸ்டி வசூல் ஆண்டுக்கு பனிரெண்டு புள்ளி மூன்று சதவீதம் உயர்ந்து ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது என மத்திய நிதி அமைச்சகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரியில் ஜிஎஸ்டி மொத்த வசூல் ஒன்று புள்ளி ஏழு நான்கு லட்சம் கோடி ரூபாயாக இருந்த நிலையில் இந்த ஆண்டு ஜனவரியில் ஜிஎஸ்டி வசூல் பனிரெண்டு புள்ளி மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் ஜிஎஸ்டி வசூல் ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் முப்பத்தாறாயிரத்து எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மத்திய ஜிஎஸ்டி மூலமாகவும் நாற்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மாநில ஜிஎஸ்டி மூலமாகவும் வசூலிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. லடாக்கில் அதிகபட்ச ஜிஎஸ்டி வசூலிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணி கட்சிகளின் இந்து விரோத செயல்பாடுகளுக்கு சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மதுரை திருப்பரங்குன்றம் கந்தர் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற ஒரு கும்பல் முயன்று வருவதாக கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தமிழ் கடவுளான முருகப்பெருமானை இழிவுபடுத்தும் செயல் என்றும் இந்துக்களின் வழிபாட்டு உரிமையை மரபுகளை பறிக்கும் செயல் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக இந்து முன்னணி அமைப்பினர் வரும் நான்காம் தேதி திருப்பரங்குன்றம் மலையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆர்ப்பாட்டத்தை தடுக்க சுவரொட்டி ஒட்டுபவர்கள் மற்றும் நோட்டீஸ் வழங்குபவர்களை தமிழக காவல்துறை கைது செய்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஜனநாயக முறையில் நடைபெறும் இந்து மக்களின் உரிமை போராட்டத்தை நசுக்கும் வகையில் காவல்துறையினர் செயல்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய பட்ஜெட் தாக்கலின் போது திருக்குறளை மேற்கோள் காட்டி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசியது பெருமைப்படக்கூடிய விஷயம் என பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரான தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை கே கே நகரில் உள்ள இ எஸ் ஐ மருத்துவமனையில் நடைபெற்ற தடயவியல் கருத்தரங்கில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய மாநாடு நடத்தும் அளவுக்கு இ எஸ் ஐ மருத்துவமனை வளர்ச்சி அடைந்துள்ளதாக குறிப்பிட்டார். பட்ஜெட்டில் தமிழ்நாடு இடம்பெறவில்லை என தமிழக கட்சிகள் கூறியுள்ளதாகவும், ஆனால் வரி வரியாக பாராட்டக்கூடியதாக மத்திய பட்ஜெட் உள்ளது என தெரிவித்தார். வருமான வரி விலக்கு குறித்த அறிவிப்பு தமிழகத்தில் உள்ளவர்களுக்கும் பொருந்தும் என்றும் அவர் கூறினார்.
இங்கிலாந்து இளவரசர் எட்வர்ட் மூன்று நாள் பயணமாக இந்தியா வந்துள்ளார். தமது பயணத்தின் போது மத்திய அரசின் உயரதிகாரிகளை அவர் சந்திப்பார் என இங்கிலாந்து தூதரகம் தெரிவித்துள்ளது. உலகெங்கிலும் உள்ள முறைசாரா கல்வியின் நன்மைகளை எடுத்துரைக்கவும் இதன் மூலம் இளைஞர்களை ஊக்குவிக்கவும் எட்வர்ட் இந்தியா வந்துள்ளதாகவும் தமது பயணத்தின் போது த டியூக் ஆஃப் எடின்பர்க் சர்வதேச விருதினை விளம்பரப்படுத்தும் வகையில் மும்பை மற்றும் தில்லி செல்ல இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று இந்திய மகளிர் அணி இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டம் பெற்றுள்ளது. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் பேட்டிங் செய்தது. இருபது ஓவர் முடிவில் அந்த அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து எண்பத்தி இரண்டு ரன் மட்டுமே எடுத்தது. பின்னர் எளிய இலக்கை நோக்கி விளையாடிய இந்திய அணி பதினோரு புள்ளி இரண்டு ஓவர் முடிவில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு எண்பத்தி நான்கு ரன் எடுத்து அபார வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக இந்திய வீராங்கனை த்ரிஷா நாற்பத்தி நான்கு ரன் அடித்தார். இந்த வெற்றியின் மூலம் இரண்டாவது முறையாக இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றது. இதற்கிடையே உலகக்கோப்பையை வென்ற இந்திய மகளிர் அணிக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள எக்ஸ் தள பதிவில் இந்திய அணியின் கூட்டு முயற்சிக்கு கிடைத்த வெற்றி என்றும் இது பல விளையாட்டுகளுக்கு முன்னுதாரணமாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.